நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். இந்து சமய அறநிலைத்துறை உயர்நிலை செயல் திட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட பத்து தீர்மானங்களில் ஒன்றான அனைத்து உலக முத்தமிழ் முருகன் மாநாடு நடத்த தீர்மானிக்கப்பட்டது. அதன்படி இன்று திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் இந்து சமய அறநிலைத்துறை சார்பில் அனைத்து உலக முத்தமிழ் முருகன் மாநாடு இன்று ஆகஸ்ட் இருபத்தி நான்காம் தேதி துவங்கியது. இன்றும் நாளையும் இரண்டு நாட்களுக்கு பழனி ஆண்டவர் கலை பண்பாட்டு கல்லூரியில் அனைத்து உலக முத்தமிழ் முருகன் மாநாடு நடக்கிறது. காலை ஐந்து மணிக்கு திருவிளக்கு ஏற்றுதல் உடன் அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், நீதிபதிகள், ஆதீனங்கள், வெளிநாட்டினர் பங்கேற்கின்றனர். இதில் ஆயிரத்தி முன்னூறு ஆய்வுக் கட்டுரைகள் சமர்ப்பிக்கப்படுகின்றன. விண்வெளி ஆய்வுக்காக அனுப்பிய பல விண்கலன்கள் சுற்றுப்பாதையில் நிலை நிறுத்தப்பட்டதன் விளைவாக விண்வெளி கழிவுகள் அதிகரித்து வருகிறது என ஜனாதிபதி திரௌபதி முர்மு கவலை தெரிவித்துள்ளார். பாஜ தலைவர் அண்ணாமலை எழுதிய உங்களில் ஒருவன் கட்டுரை தொகுப்பு நூல் வெளியீட்டு விழா நேற்று நடந்தது. நூலை தினமலர் நாளிதழ் வெளியீட்டாளர் முனைவர் எஸ் ராமசுப்பு வெளியிட தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை மற்றும் தினமலர் நாளிதழ் வெளியீட்டாளர் எல் ஆதிமூலம் ஆகியோர் பெற்றுக்கொண்டனர். நம் ராணுவ அமைச்சர் ராஜ்நாத் சிங் அமெரிக்காவிற்கு பயணம் மேற்கொண்டுள்ள நிலையில் இரு நாடுகளுக்கு இடையே ராணுவ துறையில் இரண்டு முக்கிய ஒப்பந்தங்கள் நேற்று கையெழுத்தாகியுள்ளன. இது நாட்டின் பாதுகாப்பிற்கு வலு சேர்ப்பதுடன் தனியார் நிறுவனங்களின் பங்களிப்பையும் அதிகரிக்கும். திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்திற்கு உட்பட்ட பகுதியை சேர்ந்த பனிரெண்டாம் வகுப்பு படிக்கும் பதினேழு வயது சிறுமியை திருமணம் செய்வதாக ஆசை வார்த்தை கூறி ரெட்டியார் சத்திரம் பகுதியை சேர்ந்த மகேஸ்வரனின் மகன் அஜய் வயது இருபத்தி ஒன்று கர்ப்பமாக்கியுள்ளார். இதனால் இவர் மீது போக்சோ சட்டத்தின் கீழ் ஒட்டன்சத்திரம் அனைத்து மகளிர் காவல்துறையினரால் வழக்கு பதிவு செய்து அஜயை தீவிரமாக தேடுகின்றனர்.
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஒன்று ஐந்து, மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று மூன்று.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.